பிசாசுக்கு இடங்கொடாதிருங்கள். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை நீ உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. இரண்டு கொரிந்தியர் இரண்டு பத்து பதினொன்று. சாண்டி என்னும் பேர் கொண்ட ஒரு இளம்பெண் தான் சிறுமியாயிருந்தபோது தன் தகப்பனார் தன் தாயாரை இரக்கமின்றி அடிக்கிறதை கண்ணுற்றிருந்தது நிமித்தம் அவர் மீது அதிகமான வெறுப்புள்ளவர்களாய் இருந்தாள். அவளுடைய இருதயத்தில் நாளுக்கு நாள் இக்கசப்புணர்வு வளர்ந்து வரவே அவள் தன்னுடைய வாலிப வயதை அடைந்த போது வீட்டை விட்டு வெளியேறினாள். ஒரு நாள் அவள் தொலைபேசியில் தன்னுடைய சிநேகிதியோடு பேசிக்கொண்டிருக்கையில் தன்னுடைய தகப்பனை பற்றி குறிப்பிட வேண்டிய சந்தர்ப்பம் அவளுக்கு நேரிட்ட போது, நான் என் தகப்பனாரை வெறுக்கிறேன் என்று கடும் வெறுப்புடன் கூறினாள். அவ்வார்த்தைகளே தொலைபேசியின் மறுமுனையிலிருந்து அவளுடைய சிநேகிதி கேட்ட கடைசி வார்த்தைகளாய் இருந்தன. சாண்டிக்கு என்ன சம்பவித்தது என்று அறியும்படி பதட்டத்துடன் அத்தோழி விசாரித்து பார்த்தபோது, சாண்டி, நான் என் தகப்பனாரை வெறுக்கிறேன் என்று கூறிய அந்த க்ஷணத்தில்தானே பிசாசுகள் அவளுக்குள் புகுந்தது நிமித்தம் அவள் தரையிலே விழுந்து வேதனையினால் புரந் புரண்டு கொண்டிருந்ததாக அறிந்து அவள் அதிர்ச்சியடைந்தாள். முடிவாக தேவ ஆவியை பெற்ற தேவ ஊழியர்கள் சாண்டிக்காக ஜெபித்து உதவி செய்தது நிமித்தம் அவளிலிருந்த இருபத்தொன்பது பிசாசுகள் அவளை விட்டு வெளியேறின. பின்பு அவள் கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் புதிய சிருஷ்டியாக மாற்றப்பட்டாள். தன் தகப்பன் மேல் தனக்கிருந்த சகல பகையுணர்வையும் குறித்து அவருடைய உணவில் விஷம் வைத்து அவரை கொல்லும்படி தான் திட்டமிரு திட்டமிட்டிருந்ததை குறித்தும் தன்னுடைய தகப்பனாரிடம் சாண்டி உத்தம இருதயத்துடன் அறிக்கை செய்தார். தன்னுடைய மகளின் மனப்பான்மையில் ஏற்பட்ட மாறுதல் அத்தகப்பனாரை உண்மையாகவே தொட்டது. அவர்கள் இருவருக்கும் இடையே தேவ நாம மகிமைக்கென்று முன் ஒருபோதும் இல்லாத வகையில் நல்லுறவு மலர்ந்தது. ஆம், தேவனுடைய வார்த்தை உண்மையானது. நாம் மற்றவர்களை நம்முடைய இருதயத்திலிருந்து மன்னியாவிடில் சாத்தான் அதை தனக்கு சாதகமாக்கி கொண்டு நமக்கு விரோதமாக கிரியை செய்வான். சாண்டி தன் தகப்பனாரை மன்னியாதிருந்தது நிமித்தம் தன்னுடைய இருதயத்தில் இருபத்தொன்பது பிசாசுகளுக்கு இடம் கொடுத்து கொண்டிருந்தது போல, உங்களுக்கு தீங்கிழைப்பவர்களை நீங்கள் மன்னிக்காவிட்டால் நாளடைவில் நீங்கள் அநேக பிசாசுகளால் பிடிக்கப்பட்ட நேரிடலாம்.
ஆகவே நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். உங்கள் சத்துருக்களை மனப்பூர்வமாய் மன்னித்து நேசியுங்கள். கிறிஸ்துவை போல் மன்னிப்பதில் மாபெரும் ஆசிர்வாதம் அடங்கியுள்ளது.